வணக்கம் பூமரங்கில் விஜய் அரியலூர் ஷூட்டிங் முடிச்சி கிளம்பிட்டீங்களா இப்ப நீங்க அடுத்து என்ன செய்யணும்னா உங்க கூட வர்றப்பிள்ளையில அருண் பிரசாத் ஐஆர்எஸ் சொல்லிட்டு அந்த ஆளை எச்சு தொட்டு நங்கு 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 கொட்டுங்க ஏன்னு கேட்டா உங்களுக்கு எழுதி கொடுத்தது பூராமே தப்பு தப்பான தகவல்கள் ஏன்னா இது வந்து புசியானதுக்கு வந்து தெரியும் நம்ம எதிர்பார்க்க முடியாது ஏன்னா அவரே எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு அப்படின்னு குழப்பத்துல இருப்பாப்ல ராஜ் மோகே வாட்ஸ்அப் யுனிவர்சிட்டி பையன் அந்த பையனுக்கும் தெரியாது அதனால விஜய் நீங்க என்னெல்லாம் தப்பா பேசிக்கிங்கங்கறதை இப்ப சொல்றீங்களா நான் அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றீங்க அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு 40% முன்னுரிமை வழங்கப்படும்னு சொன்னீங்களே கொடுத்தீங்களா ஏம் ஜி இதே செப்டம்பர் 13 தேதி 2021 சரியா எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தப்ப விஜயங்கிற தற்கொலை மாஸ்டர் கட்டில படுத்து படுத்து பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்புல நாற்பது சதவீதம் விஜய் அந்த தகவல் வந்து அந்த தற்கொலை பையன் உங்கள்ட்ட சொல்லாம விட்டாப்லன்னு நினைக்கிறேன் அது மட்டும் கிடையாது இந்தியாவிலேயே பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை ஒர்க் போர்ஸ் இருக்குல்ல நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்கள் தான் அதாவது நூறு பெண்கள் வேலை பாக்குறாங்க நான் இந்தியால அதுல நாப்பத்தி மூணு நம்ம பிள்ளைங்க தான் அதுக்கு காரணம் தலைவனுடைய ஆட்சி எப்படி சரியா அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்றீங்க தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகள் தமிழர்களுக்கு என்ன சொன்னீங்களே தந்தீங்களா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு என் தலைவன் ஆட்சி வந்த உடனே முதல் செஞ்சது என்னன்னா நூறு சதவீதம் தமிழர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி வேலைன்ற உத்தரவு போட்டேன் சரியா அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா தமிழ் தெரிஞ்சா மட்டும்தான் நீ அரசு வர போட்டாரு உங்க ஓபிஎஸ் எடப்பாடி கள்ளக்குட்டினி வச்சிருக்காரு அந்த எடப்பாடியும் ஓபிஎஸ் இருக்கும்போதுதான் ஹரியானாக்காரன் பீகார்க்காரன் உத்தரப்பிரதேசக்காரன் யாரு வேணாலும் வந்து தமிழ்நாடு டிஎம்பிசின்னு வந்து பரிச்சை எழுதி வேலை வாங்கலாங்க அதனாலதான் அங்கங்க நிறைய பேர் வந்து ஹிந்திக்காரன் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அதை ரத்து பண்ணி தமிழர்களுக்கு மட்டுமே கொண்டு வந்தது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த அருண் பிரசாத் பையன் சொல்லி அந்த பேப்பரை வாங்கி பாருங்க சரியா அப்புறம் மூணாவது மாற்றுத்திறனாளிகள் சொன்னீங்களே மாற்றுத்திறனாளிகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் எப்படி செஞ்சிருக்கிறாரு பாருங்க அதாவது தமிழ்நாட்டில் இருக்க பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிராம பஞ்சாயத்துக்கு இருக்கு பாருங்க அந்த கிராம பஞ்சாயத்துல ஒரு பிரதிநிதி மாற்றுத்திறனாளியா இருக்கணும் அது போக மாநகராட்சியில பதினஞ்சாயிரம் மாற்றுத்திறனாளிகள் பயனடையக்கூடிய ஒரு சட்டத்தை இந்தியாலேயே முதல் முறையா கொண்டு வந்த தலைமை என் தலைமை நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது இன்னொரு விஷயம் என்ன சொல்றீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா எங்க தலைவர் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு உயர்த்தினர் சரியா அதுல இருக்க ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல முப்பது லட்சம் பேர் தான் முதியோர்கள் வந்து உதவித்தொகை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க எங்க தலைவர் அதுல புதுசா எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து அந்த திட்டத்தின் மூலமா பயனடைறதுக்கான கையெழுத்து போட்டவர் சரியா அப்படி வந்து ஒவ்வொன்னையும் பார்த்து தமிழ்நாட்டுல ஒவ்வொரு குடும்பத்தையும் தன்னோட குடும்பமா பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறாரு வேலை வாய்ப்புல நம்ம கேட்டிங்களே பத்து லட்சம் கொண்டு வருவீங்களா வேலை வாய்ப்பு உருவாக்கி பேருக்கு வாய்ப்பு உருவாக்கி சரியா அது போக இன்ன இருக்க மத்த லிஸ்ட் எல்லாம் எடுத்தா நீங்களா நரேந்திர மோடியை கேட்கணும் தம்பி ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு சொன்னீங்களே பதினோரு வருஷத்துல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு அதை கேட்கணும் பக்கோடா போட்டாவே வேலை வாய்ப்பு சொல்ற உனக்கு தெம்பு இருக்கா திராணி இருக்கா அப்புறம் பெட்ரோல் டீசல் அக்கறை இருக்கு விஜய் அப்ப வந்து நரேந்திர மோடியை பாத்து கேட்கணும் அது நானூறு ரூபாய் வித்த கேஸ் சிலிண்டரை ஏன் ஆயிரம் ரூபாய் வித்தீங்கன்னு கேட்டிருக்கணும் இருக்கணும் எழுநூறு ரூபாய் வித்த பெட்ரோல ஏன் நூறு ரூபாய் விற்கிற அப்படின்னு கேட்கணும் அதுக்கு தெம்பு இருக்கா முதுகெலும்பு இருக்கா அதுக்கு கிடையாதுல்ல இது எல்லாத்தையும் தாண்டி என்னது கரூர் ஈரோடு கோயம்புத்தூர் திருப்பூர்னு ஐயாயிரம் கோடிக்கு பணமா வந்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் விதிச்ச வரி விதிப்புனால பாதிப்பு ஏற்பட்டு லட்சக்கணக்கான பேர் வேலை அதை பேசுனீங்களா அதெல்லாம் பேசல ஆனா பெரிய கெத்தா என்ன பணம் என்ன பெரிய பணம் நான்தான் எல்லாமே பார்த்தாச்சு அப்படிங்க நீங்க அந்த பணத்தை எப்படி பாத்தீங்க உங்களோட ரசிக ஒவ்வொரு ரசிகனையும் சுரண்டுன பணம் அது அப்புறம் புதுசா திடீர்னு அரியலூர் போனோம்னு ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் மேடம் ஒரு பற்று அவ்வளவு யோக்கியமா இருந்துச்சுன்னா சினிமால நடிக்கும்போது அந்த கேரக்டர்ல நடிச்சு அப்படி பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு படத்தை நடிச்சிருக்கணும்ல அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு பொம்பளை பிள்ளைங்களை கேலி பண்றது மாதிரி நடிச்சுட்டு நாகராஜ சோழ அமாவாசை மாதிரி ஒரு ஆள் விஜய் நீங்க அதனால ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் ட்ரை பண்ணாதீங்க சரியா அதெல்லாம் பிசு பிசுத்து போச்சு அதனால நெக்ஸ்ட் மீட்டிங் அடுத்த சனிக்கிழமை வரும்பாரு அப்பனாலும் அந்த அல்லக்கைங்க இருக்கா இல்ல கூட அவங்க நம்ம படிச்சுட்டு உனக்கு வந்து இந்த அறிக்கையெல்லாம் எழுதி கொடுக்க சொல்லி அடுத்த கூட்டத்துல யாருது ஒழுங்கான அறிக்கையை படிங்கி விஜய்